Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவசரமான செய்தியை சொல்ல வந்துள்ளேன். ஒரு நிமிடம் நில், என் வார்த்தையை பொறுமையாக கேள். உன் வாழ்வில் வரும் ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற வந்த உன் அப்பாவை தவித்துவிட்டு சென்று ஆபத்தில் சிக்கிக் கொள்ளாதே. இருக்கும் பிரச்சனைகளை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது அல்லவா? உன்னை மூழ்கி கொண்டிருக்கும் பொழுது வரும் ஆபத்திலிருந்து சிக்கிக்கொண்டு உன் முழு வாழ்க்கையையும் இழந்து விடாதே. பல நாள் நான் சொல்லியும் எதுவும் கேட்காமல் உன் இஷ்டப்படி வேலை செய்து வருகிறாய். அதனால்தான் பல புதிய பிரச்சனைகளும் உருவாக்கி வருகிறது. ஆபத்து இப்பொழுது உன் காலடியில் இருக்கிறது. அந்த நபரோடு நீ பழகுவதை நிறுத்து என்று நான் முன்பே கூறியிருந்தேன். அதை உன் செவிகளில் கேட்டுக்கொள்ளாமல் இன்னும் அவரோடு உறவாக இருந்து வந்தாய். இப்பொழுது அவனால் பெரிய ஆபத்து காத்திருக்கிறது. இனி அவனை விட்டு நீ விலகினாலும் அவன் உன்னை விடுவதாக இல்லை. உன்னை பின்பற்றி கொண்டேதான் வருவேன் வருவான். நீ முன்பே அவனிடம் இருந்து விலகி இருந்து தள்ளி இருந்து கொண்டால் இந்த ஆபத்து உனக்கு வந்திருக்காது. குழந்தையே, யாருடனும் அளவுக்கு மீறி பழகாதே என்று உன் அப்பா நான் உனக்கு வாக்கு கொடுத்தேன். ஆனாலும் நீ அவர்களோடு அளவில்லாத அளவுக்கு நட்பாகவும் உறவாகவும் இருந்து வருகிறாய். இது எப்பொழுதும் ஆபத்தில் முடியும் என்று உன் உள்ளுணர்வு சொல்லிக் கொண்டிருந்தாலும் அதை நீ கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டாய். அவன் எண்ணம் முழுக்க கூடிய விஷயம், அதாவது அவன் எண்ணம் முழுக்க கொடிய விஷம் நிறைந்ததாக எப்பொழுதும் எல்லோருக்கும் தீயதை மட்டும்தான் செய்வான். அவனால் நன்மை பெற்றவர்கள் இங்கே யாரும் இல்லை. முடிந்தவரை கெடுதல் தான் கொடுத்து கொண்டிருப்பான். அவன் வேஷம் போட்டது நல்லவன் என்ற போர்வையை சுமந்து கொண்டிருக்கிறான். நாளைக்குள் அவனது எண்ணத்தையும் அவனது உண்மையான உருவத்தையும் நீ முழுமையாக புரிந்து கொள்ளப் போகிறாய். அவன் யார் என்று என்னிடம் நீ கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாய் என்று எனக்கு தெரியும். சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். நீ இப்பொழுது உறவாடி கொண்டிருக்கும் உறவு உனக்கு ஆபத்தை கொடுக்கும் உறவு. ஆபத்தை கொடுக்கும் தயாராக உன் காலை சுற்றி கொண்டிருக்கும் பாம்பை போல் இருக்கிறது. எப்பொழுது உன்னை அதை தீர்க்கும் என்று யாருக்கும் தெரியாது. கவனமாக இருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள். உன்னுடைய உதவிகள் இல்லாமல் உன் சாயப்பா உன் வாழ்க்கையில் எதையும் செய்ய முடியாது. நீ இதை உணர்கின்றாயா? நான் சொல்வதை நீ கேட்டால் மட்டும்தான் உனக்கான வேலையை என்னால் செய்ய முடியும். நான் சொல்வதை முதலில் நீ கேள். நான் சொல்வதை நம்பிக்கையோடு கேட்டு நீ எப்பொழுது செயல்படுகின்றாயோ அந்த நொடியில் உனக்கு உதவி செய்ய நான் வருவேன். உன்னோடு தான் நான் இருக்கின்றேன். உன் எண்ணம் மாறினால் உனக்கான வேலையும் செய்வேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.